யார் அந்த அவள்? 28 இடங்கள்ல கார்த்திக் அண்ணா எண்ணி பார்த்திருக்காரு. நான் கூட வந்து யார் அந்த அவள் அப்படின்னு அவர்கிட்ட தான் கேட்டேன். அவர் எண்ணி கூட பார்த்து சொல்லிட்டாரு, 28 இடத்துல அவர் சொல்லியிருக்காருயா, ஆனா யாருன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு இருக்காரு. நானும் கேட்கிறேன், நீங்கள் அவள் யார் என்று கேட்க மாட்டீர்கள் என்றால் நான் என் தேவதையின் கதையை உங்களுக்கு சொல்லுவேன். ஆனா நான் அவள் யாருன்னு கேட்கல, அந்த கதையை சொல்லுங்கன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த தலைமுறையினர்களுக்கு கதையை சொல்வதும் கதையை கேட்பதும் அப்படிங்கிறது அவ்வளவு பெருவாரியாக குறைந்து விட்டது. யாருமே சொல்றது கிடையாது. வலையொலிய ஓட விட்டுட்டு அதுல பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, வாங்க நண்பர்களே எல்லாரும் ஒன்னா போலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா போதும்யா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல நீங்க யாருன்னு கேட்க மாட்டீங்கன்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆனா அடுத்த குழந்தை யார் அந்த தேவதை அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டீங்கன்னா கண்டிப்பா படிக்கக்கூடிய நிறைய உள்ளங்கள் கண்டிப்பா அந்த தேவதையை படிச்சு தெரிஞ்சுக்குவாங்கன்னா.